ஹாய் பூ, நான் தான் உங்க கோடீஸ்வரி பேசியேன். நம்ம கோடீஸ்வரி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? யார் யாருக்கெல்லாம் அந்த கதை பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க பூ. அப்புறம் பக்கத்துல யாருன்னு பாத்தீங்களா? நம்ம பிச்சாண்டியும் அந்த கதையில முக்கியமான கேரக்டர்ல வராவ. அவிய வேற சீனை மிஸ் பண்ணாம பாருங்க பூ. முழுசா கதையை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க பூ. மறக்காம எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்பதான் அடுத்தடுத்து எல்லாத்துக்கும் போகும் பூ. லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க பூ. வாங்க நம்ம கோடீஸ்வரி சீரியலுக்குள்ள போலாம்.
ஏங்க உங்களை தான் கூப்பிட்டு இருக்கு, காது கேக்குதா இல்லையா?
என்ன ராணி, எதுக்கு இப்படி வீடே அதிர்ற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கா? என்ன பிரச்சனை உனக்கு?
நாளைக்கு உங்க மக வீட்டுக்கு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவளை இங்க வர வேண்டாம் அங்கே இருன்னு சொன்னேன். ஆனா அவ படிப்பு தான் முடிஞ்சிருச்சு, நான் வீட்டுக்கு தான் வருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்க சத்தம் போடுங்க அவளை. இத்தனை வருஷமா அவளை மறைச்சு அங்கதான் வச்சு வளர்த்துருக்கு. இந்த ஊருக்கு வரேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
நான் தான் பிள்ளைங்க வர சொன்னேன்.
என்னது?
நான் தான் இங்க வர சொன்னேன் ராணி. ஏன் இப்ப என்ன பிரச்சனை ராணி? இத்தனை வருஷமா படிப்பு இருக்குன்னு தானே உங்க அம்மா வீட்டுல அவளை தங்க வச்சா? இங்க வந்து வாழ்ந்தா இது பணக்கார வாழ்க்கை, இதை அனுபவிச்சு அவ படிக்க மாட்டேன்னு சொல்லி தானே உங்க அம்மா வீட்டுல தங்க வச்சிருந்தா. இப்ப என்னடான்னா என்ன பிள்ளைய அங்கேயே இருன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பிள்ளை வரட்டும் நம்ம வீட்டுக்கு.
எதுக்கு எதுக்குன்னே? அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் இங்க வரணும். எனக்கு அவ இந்த வீட்டுக்கு வரதுல சுத்தமா இஷ்டம் இல்ல.
ஏன் ராணி ஏன் இப்படி சொல்றா? நம்ம பிள்ளை நம்ம கூட இருக்கிறது தானே நம்மளுக்கு சந்தோஷம். ஏற்கனவே பிள்ளைய பதினஞ்சு வருஷமா இப்படி தனியா போட்டு வளர்த்துட்டு இருக்கா. நம்மளே ஏதாவது தீபாவளி பொங்கல்னா தான் பிள்ளைய போய் பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு நாள் கூட இந்த ஊர் பக்கம் அந்த பிள்ளைய வர விடல. எதுக்கு இப்படி பண்றா ராணி? நீ செய்யறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. மே மாசம் லீவ்லயாவது பிள்ளைகளை கூட்டிட்டு வரலான்னா அம்மா வீட்லயே இருக்கட்டும் அம்மா வீட்லயே இருக்கட்டும் நான் அங்கேயே விட்டு வைக்கிறா. நம்ம ரெண்டு பேரும் இப்படி தனிமையா வாழ்றது நல்லாவா இருக்கு? பிள்ளைகள அப்படி என்ன தப்பு செஞ்சது ராணி?
பிள்ளைகள் தப்பு செய்யல, உங்க தங்கச்சி தான் இதுக்கு காரணம்.
ஏன் தங்கச்சியா?
ஆமா, உங்க தங்கச்சி இந்த ஊர்ல இருக்கதான் முக்கியமான காரணம். அவ இந்த ஊர்ல மட்டும் இல்லாம இருந்திருந்தா என் பிள்ளைகளை நான் என் கூட வச்சு வளர்த்திருப்பேன். அவ இந்த ஊர்ல இருக்கிறதுனால தான் என் பிள்ளைகளை எங்க அம்மா வீட்டுல விட்டு வச்சு வளர்த்திருக்கேன்.
எதுக்கு ராணி? ஏன் தங்கச்சி என்ன பண்ணா?
உம் ரெண்டு ஆம்பளை பையலோட பத்து வச்சிருக்கா. அவ சொத்துக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. என் பிள்ளைகள் மேல பாசம் காட்டி மயக்கி அவ பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு சொத்தை புடுங்கலான்னு பாப்பா. அதெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு நான் முன்னக்கூட்டியே யோசிச்சுதான் என் பிள்ளைகளை கொண்டு போய் அங்க தங்க வச்சிருக்கேன்.
ராணி, நீ இப்படி யோசிச்சிருப்பா நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பாக்கல. நீ பண்ணிருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல ராணி. நான் கூட இத்தனை நாளா படிக்கணும் பிள்ளைகளுன்னு சொல்லிட்டு இருக்கியே, அதுதான் உண்மையா இருக்குமான்னு நம்பிட்டேன். ஆனா இப்பதானே உன் சுயரூபம் தெரியுது.
நிறுத்துங்க, இப்பவா தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
இனிமேலாவது என் பிள்ளைகளை அங்கேயே இருக்கிறதுக்கு விடுங்க. இங்க அவ வரக்கூடாது. மீறி வந்தா நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
ராணி, நான் பிள்ளைய வர சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க, இங்க வரக்கூடாதுன்னு இப்பவே போன் பண்ணுங்க. அவ இந்த ஊருக்கே வரக்கூடாது. நான் ஓவரா பாசம் காட்டினாலே அம்மையை பார்க்கணும்னு ஓடி வரவங்களுக்காக நான் பாசமே காட்டுறது கிடையாது. எல்லாம் உங்க தங்கச்சியாலதான் என் பிள்ளைகளை நான் இத்தனை வருஷம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. இப்பவே போன் போடுங்க.
முடியாது ராணி, பிள்ளை வரட்டும்.
இங்க பாருங்க, இப்பவே போன் போட்டு அவளை இங்க வரக்கூடாதுன்னு சொல்றிய. நீங்க சொல்லலைன்னா நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
ஐயோ, என்னது இது? நம்ம மாமியார் கழுவி வாசல்ல உட்காந்து கிடக்கு. இது தெரிஞ்சா பின்னாடி வாசல்ல வந்திருப்பேனே. என்னத்த சொல்றது, காலையில கறி வைன்னு சொல்லிட்டு போச்சே. மைனிட்ட குழம்பு வாங்கிட்டு வரத பார்த்தாச்சுன்னு யாசுமோ? ஏ யாசனா யாசட்ட எங்க மைண்ட தானே வாங்கிட்டு வந்தேன். என்னமோ இது மைண்ட போய் வாங்கிட்டு வந்த மாதிரி நான் பயப்பட வேண்டியது இருக்கு. இதுக்கு தேவை குழம்பு தானே, எங்க வாங்கினா என்ன?
வா கோமரி, வா. எங்க போய் பிச்சை எடுத்துட்டு வர?
எத்தை, நான் உங்க வீட்டு மருமக எப்படி பிச்சை எடுத்தேன்லாம் பேசாங்க தே.
வேற கையில சட்டியோட வாரியாதான் கேட்டேன். இன்னைக்கு என்ன வீட்ல போய் பிச்சை எடுத்த?
எத்தை, நான் ஏன் வீடு வீடா போய் பிச்சை எடுக்க போறேன்? எங்க மைனி இருக்காவில, அவியதான் குழம்பு வச்சிருக்க எடுத்துட்டு போமான்னு ஊத்தி தந்தாவ. அதத்தை வாங்கிட்டு வரேன், ரொம்ப கட்டாயப்படுத்தினாவ.
ஆமா, ஊத்தி கட்டாயப்படுத்தி தருவா அந்த குட்டச்சி. உனக்கு கறி வைக்க துப்பு இல்லைன்னு நீ போய் அங்க போய் பிச்சை எடுத்துட்டு வந்திருப்பா. உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. அவ அம்மாக்காரி, என் மவதான் இந்த ஊருக்கே படி அளக்கா அப்படின்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவா. நீ அதுக்கு தானே இந்த சின்னத்தனமான வேலையை பண்ணிட்டு இருக்க? வீட்டுல அவ கருவாடு கிடந்துல, அத அள்ளி போட்டு கறி வைக்க வேண்டியதான கோமரி. நான் சொல்லிட்டு தான் போனேன்.
ஏத்தே, நாலு கருவாடு தான் கிடந்து அதையும் பூனை தூக்கிட்டு போயிட்டு. அதான் தேய் கறி வச்சிடலாமே, நீ முருங்கைக்காய் தட்டி பறிக்க போனேங்க அண்ணன் வீட்டுக்கு. எங்க மைனி தான் நீ கறி எடுத்துட்டு போ, எதுக்கு முருங்கைக்காய் வச்சுட்டு கிடக்கான்னு ஊத்தி தந்துட்டாவ. அத வேற என்ன பண்றது, மைனி சொல்லும்போது தட்ட முடியுமா? நாளைக்கு நான் ஒரு பொருளை கொடுத்தா வாங்க மாட்டேன் பாவ. கூட பிறந்தவன் அந்த வீட்டுல இருக்கான், ஒரு பொருள் கொடுக்காம இருக்க முடியுமா? அதனால தான் தே நானும் கொடுப்பேன், அவியலும் தருவாவ. அது அவிய அம்மா வயசான கிழவி ஏதாவது பேசுனா நீங்க அதுக்கு பதில் பேசிருங்க. இல்லைன்னா என் மருமகளுக்கு அந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு, உன் மவ தான் எல்லாத்தையும் கொடுக்கா அப்படின்னு சொல்லுங்க. என்னத்தை நீங்க இதுக்கெல்லாம் அப்படி கோச்சுக்கிறிய?
ஆமா, நல்ல நடி. ஏதாவது ஒரு கதை ஒண்ணு விட்டுரு. எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல சொல்லிட்டேன்.
ஏத்தை சாப்பிட்டு பார்க்காமலே பிடிக்கலன்னு சொல்லாங்க தே. வாய் கொஞ்சம் பழங்களாம் சொத்தாலும் வாய்க்குள்ள ஊத்தியே சாப்பிட்டு பார்த்துட்டு பிறகு சொல்லுங்க தே, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? நீ வேணா உங்களுக்கு சோறு போட்டு ஊட்டி விடட்டுமா? வாய் பழக்கிறீங்களா?
ஆமா, இந்த பிச்சை எடுத்ததை எனக்கு வேற எடுத்துட்டு வந்து ஊத்தணும். ஆமா, கறி தான் வச்சு தொலைக்கல, கூட்டாது வச்சியா?
ஏத்தே கறியே வைக்கல, வேற கூட்டி எப்படித்தே வைக்க முடியும்? நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. இப்பதான் கறியே வாங்கிட்டு வரேன், அதுக்குள்ள நீங்க வாசல்ல வந்து உட்கார்ந்து கிடக்குறீங்க. இன்னைக்கு இந்த குழம்புல அடக்க காயெல்லாம் கூட்டா நினைச்சிட்டு சாப்பிட்டுங்க தே. நாளைக்கு உங்களுக்கு கூட்டு குழம்பு எல்லாத்தையும் கூட்டி வச்சிருக்கேன்.
ஆமா, நாளைக்கு மட்டும் அப்படியே வச்சிருவா, எனக்கு தெரியாது.
ஏத்தே உண்மையா தே, நாளைக்கு சோறு சாம்பாரு ரசம் பொரியல் அவியல் அப்பளம் எல்லாம் வைக்கத்தே வேணா ஊறுகாய் கூட வாங்கிட்டு வச்சிரு.
ஆமா, செஞ்சு கிழிச்சு காத்துல பறக்க விட்டுருவா. இப்ப இத்தனை நாளா பார்க்காத அதிசயத்தை நாளைக்கு மட்டும் பாத்துருவேன்.
ஏத்தே, நீங்க நாளைக்கு ஒரு மணிக்கு வந்து சாப்பிடக்கு உட்காருங்க. நான் சொன்னதெல்லாம் இலையில இல்லைன்னா உங்க பேரே மாத்திடுவோம் தேய்.
ஆ, பாப்போம் பாப்போம்.
என்னது இது? இது பேரை மாத்திக்கிட்டோம்னு சொன்னதுக்கு சரின்ட்டு. ஆட லூசு கிளவி, காதுல நான் பேசுனது முழுசா வாங்கலையோ?
ஆமா, நீ என்ன சொன்ன?
ஏத்தே, சவால் விட்டாச்சு தே, நாளைக்கு பாப்போம். எனக்கு பசிக்குது, நான் சோறு திங்க போறேன்.
பாப்போம் பாப்போம். நாளைக்கு மட்டும் இவன் எப்படி சமைச்சு சாப்பாடு போட்டுறியான்னு. ஒண்ணு செஞ்சா ஒண்ணு செய்ய மாட்டா. சோறு பொங்குவா, கறி வைக்க மாட்டா. கறி வச்சாதான் கூட்டு வைக்க மாட்டா. மித்த கறி வைக்கிறதுக்கு வருத்தப்பட்டுட்டு பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிட்டு வருவா. இவளை பத்தி எனக்கு தெரியாதா? நாளைக்கு எப்படி எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கியான்னு பாத்துருவோம். செஞ்சு மட்டும் வைக்கல, நெட்ட மாறிங்கிற பேரை நட்டுவா காலின்னு மாத்திருவேன்.
அழகேண்டா அழகேண்டா, காலேஜ் படிக்கிற பையன்களுக்கு அப்ப மாதிரியா இருக்கேன். யூத் யூத் பையன்களுக்கே டப்பு கொடுக்குற மாதிரிலாம் அழகா இருக்கேன். நானும் என் பையனும் நடந்து போயாச்சுன்னா நான் தான் என்ன சின்ன பையன் மாதிரி இருக்கேன்னு சொல்லியாவ. <laughs> அழகேண்டா.
ஏ அம்மா, செண்டு ஊத்தியாச்சா? இனி இந்த வீட்டுக்குள்ள மூக்க வச்சுட்டு வர முடியாது. மூக்கு முடியல பொசுங்கி போச்சு. சம்பாதிக்க ரூபாயெல்லாம் செண்டு வாங்கி ஊத்தியே தீர்த்து விடுறிய. இந்த வயசுக்கு இந்த மேக்கப் அவசியமா?
எனக்கு என்ன குறைச்சல், நான் ராஜா மாதிரி இருக்கேன். நம்ம பையனும் கூட ஒன்னா நடந்து போனா என்னைய பார்த்து எல்லாரும் நீங்க தான் சின்ன பையனான்னு கேட்காம, சில பேரு அவனுங்களுக்கு அண்ணனான்னு கேட்கானுவேன். இப்படி இருக்கும்போது நான் இதெல்லாம் பண்ணாட்டி எப்படி? ஐயா உடம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்கேன், மெயின்டைன் பண்றேன்.
இது மட்டும் தான் பண்ண முடியும், கோடீஸ்வரன் ஆகிட முடியாது. நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சு இருபத்தி மூணு வருஷம் ஆயாச்சு.
ஓ my God Saroja, அவ்வளவு ஆயிப்போச்சு.
கோடீஸ்வரி சரோஜானி கூப்பிடுங்க. நீங்களே இப்படி கூப்பிட்டா என்ன ஆகுறது?
முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. கல்யாணம் முடிஞ்சு இருபத்தி மூணு வருஷம் ஆயிட்டா? நான் கூட ஒரு பன்னெண்டு இல்ல பதினஞ்சு வருஷம் தான் இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆமா, நினைப்பி உங்க பிள்ளைகளையே பத்தாவது தான் படிக்குது. நம்ம மூத்த மகன் காலேஜ் படிப்பையே முடிச்சிட்டான். நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரப்போறான்.
அதுக்குள்ள காலேஜ் முடிச்சிட்டானா? என்ன சொல்றா நீ?
அப்போ தெரியாதா?
தெரியும் சரோஜா, ஆனா ஏத்துக்கிட முடியல.
என்ன ஏத்துக்கிட முடியல? என்னமோ உங்களுக்கு இப்பதான் பொண்ணு பார்க்க போற மாதிரியே பண்ணிட்டு இருக்கியே. நம்ம மகனுக்கே பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிக்கிற வயசு வந்தாச்சு.
ஐயோ
எதுக்கு இப்படி சாக்குல பேதி எடுக்கு?
இல்ல சரோஜா, திடீர் திடீர்னு இப்படி சாக்கு கொடுத்தா எப்படி? எல்லாத்தையும் திடீர் திடீர்னு சொல்லியா?
அப்போ பத்து வருஷம் என்ன கோமாலே கிடந்தீரு. திடீர் திடீர்னு சொல்லிட்டு இருக்கேன், ஒண்ணும் தெரியாதோ?
தெரியும் சரோஜா, இருந்தாலும் டக்குன்னு சொன்ன உடனே பதறதா இல்லையா? நேத்து தான் நம்மளுக்கே கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இருந்து, அதுக்குள்ள பார்த்தா நம்ம பிள்ளைக்கு கல்யாணங்கிறா.
அப்போ கோமால இருந்து எழுப்பி வந்திருக்கிய.
உங்களை மாதிரி இருந்தா நான் ஒரு நாள் கோடீஸ்வரி ஆகிட முடியாது. இதுக்காக தான் என் பயல்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு இருக்கேன். அவனு என்னைய கோடீஸ்வரி ஆக்குவான்வ.
சரோஜா, நீ கோடீஸ்வரினா அப்ப நானும் கோடீஸ்வரன் தானே. நான் மட்டும் கோடீஸ்வரனானா தினமும் ஜிம்முக்கு போவேன், அப்புறம் ஸ்பாக்கு போவேன், அப்புறம் தினமும் பார்லருக்கு போவேன்.
ஏய் ஓஹோ,
ஆமா சரோஜா, எப்பவுமே அழகா இருக்கணும்ல.
அழகா இருந்துட்டா மட்டும் என்ன வந்துட போகுது? அப்படியே உங்களுக்கு நான் தானே பொண்டாட்டி இருக்க போறேன்.
ஆமா சரோஜா, அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
என்னது?
என் செல்ல பொண்டாட்டி உன்னைய விட்டா மாமா எங்கம்மா போப் போறேன்?
ரொம்பதான் இப்படியே மயக்கிடுவிய. ஏங்க, நாளைக்கு நம்ம மகன் காலேஜ் படிப்பை முடிச்சிட்டு வீட்டுக்கு வரான். அவனுக்கு இந்த ஊரே பாக்குற மாதிரி வரவேற்பு தடபுடலாம் இருக்கும்னு ஆசைப்படுவேன். மேல மரியாதை கொட்டு மேல எல்லாத்துக்கும் ரெடி பண்ணுங்க. அப்புறம் அது மட்டும் இல்ல, ஊரை சுத்தி கூட்டிட்டு வரணுங்க.
அதெல்லாம் எதுக்கு என் பொண்டாட்டி கோடீஸ்வரி?
கரெக்டா பேசிருக்கேன் இன்னைக்குதான். ஏங்க, நம்ம மகன் காலேஜ் படிப்பு முடிச்சிட்டு வராங்கத அவ தெரிஞ்சுக்கிடணும். நம்ம மகன் இவ்வளவு பெரிய படிப்பு படிச்சுட்டு வராங்கதே அவ தெரிஞ்சுக்கிடணும். அதுக்கு தாங்க அதுக்கு தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரோஜா, கொட்டு பெடி மாலை மரியாதைக்கெல்லாம் ஏற்பட்டு செலவாகுமே. நான் சம்பாதிச்சுட்டு வர ரூபாயெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டியா?
ஆமா, லட்ச லட்சமா சம்பாதிச்சுட்டு கொண்டு கொட்டிட்டு நான் கோடீஸ்வரி ஆயிட்டேன். பாதி உங்க மேக்கப்க்கே போயிருந்தேன்.
சரி சரோஜா, இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்னா பணம் வேணும்ல.
ஆ, அதெல்லாம் இருக்கு, கொஞ்சம் தாரேன். அட்வான்ஸ் கொடுத்துருங்க, பிறகு மீதியை கொடுத்துக்கிடலாம்.
சரி சரோஜா, இவ்வளவு செலவு பண்ணுமா? இதெல்லாம் தேவையா? பணத்தை தந்தீங்கன்னா வெளிநாட்டு சென்ட்ல ரெண்டு வாங்கி நம்ம மகனுக்கு கொடுப்பேன்.
ஏ, அதை வாங்கி கொடுத்தீன்னு அவளுக்கு தெரியுமா? இதெல்லாம் அவளுக்கு தெரியணும். என் மகன் இவ்வளவு பெரிய படிப்பை படிச்சுட்டு வரான்னு அவ தெரிஞ்சுக்கிடணும். அவ பார்த்து மூக்கு மேல விரல் வைக்கணும். அந்த மாதிரி இருக்கணும் ஏற்பாடெல்லாம்.
சரி சரோஜா, நான் பாத்துக்கிட்டேன். ஆனா அவிய பிள்ளைய தானே அவிய படிக்க வச்சிருக்காவன்னு நான் கேள்விப்பட்டேன்.
அவ மொபைல் எந்த படிப்பா படிச்சிருப்பா? அவ பிள்ளைலாம் படிக்க தற்கூரியா தான் இருக்கும். நம்ம பிள்ளைய படிக்க வச்சிருக்க படிப்புலாம் அவ படிச்சிருக்க மாட்டா. என் மகன் ஒரு மாசத்துக்கு ஒரு கோடி சம்பாதிப்பான். நான் சீக்கிரமாவே கோடீஸ்வரியா போறேன். அதனால நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுங்க சொல்லிவிட்டேன்.
சரி சரோஜா, ஏற்பாடு பண்ணிடுறே. ஆமா, ஊருக்கே விருந்து வைக்க போறியா?
அதெல்லாம் பண்ண முடியாது. கொட்டு மேலத்தோட நம்ம பிள்ளை வரத அவ பார்க்கணும். அவளுக்கு வயிறு எரியணும். அந்த ராணி கிழிஞ்சு போன கோணி ஆகணும்.
சரோஜா, அவிய உன் மைனி தானே, எதுக்கு அவியல இப்படி பேசியா?
தெரியாதா எதுக்கு பேசியும் தெரியாதா? எங்க அம்மா சொத்துல பாதி எனக்கு வந்திருக்கணும். மொத்தத்தையும் அவ அனுபவிச்சிட்டு இருக்கா. நான் வாழ வேண்டிய வாழ்க்கைய அவ வாழ்ந்துட்டு இருக்கா. நானும் நல்லா இருக்கேன்னு அவளுக்கு காட்டணும்.
சரி சரோஜா, நம்ம இருக்கிறத அவியலுக்கு தெரியாதா?
தெரியட்டும், என் மகன் படிச்சிருக்காங்கதையும் தெரியட்டும்.
சரி சரோஜா, கூல் டவுன், நான் ஏற்பாடு பண்றேன்.
ஏங்க, சீப்புக்கு அப்படியே ஏற்பாடு பண்ணிருங்க. நம்ம மகனை அந்த சீப்பு மேல நிக்க வச்சு கூட்டிட்டு வரணும்.
சரி கோடீஸ்வரி சரோஜா, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
<laughs> ம், சரிங்க.